அண்ணாவை பார்க்க வந்துட்டோம். ஆஹ் அண்ணாவுக்கு வந்து பெலிண்டா சகோதரி சார்பாக தான் ஃபைவ் தௌசண்ட் உதவ வந்திருக்கிறோம். அண்ணா இப்போ ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்காங்க. இந்த மாசம் கால் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா சுகர் லெவல் குறைய மாட்டேங்குது.
ஆ குறையில மேடம்,
ஆஹ் அறுநூத்தி ஐம்பதுக்கு கீழே குறையவே மாட்டேங்குது.
குறையலைங்க மேடம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க மேடம். அந்த கருணை கொலை பண்ணி சொல்லுங்க மேடம்.
என்னாச்சுங்க கருணை கொலை எப்படின்னா
இல்லைங்க மேடம், மெடிசனில் எங்கேயும் மருந்து கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க மேடம்.
அவரால் வாழவே முடியலங்கிறாரு. ஏன்னா பாத்ரூம் போக முடியும், பாத்ரூம் போனா உள்ள விழுந்துடுறாராம்.
என்னால் மூ ஆ ஆ இல்லைங்க மேடம், தான் வலிக்கிட்டு விழுந்து பாருங்க மேடம்.
அது அதை புரியுது, நான் புரியுதுண்ணா உங்களோட நிலைமையில.
எப்படி எத்தனை நாளைக்கு மேடம் இந்த வேதனை, இந்த வேதனைங்க மேடம் சொல்ல முடியலைங்க மேடம், வெளியிலையும் சொல்ல முடியல.
தர்மமும் யாசகமும் கிடைக்கிறதுல நம்ம கொடுக்கறது மருந்துக்கு கரெக்டா இருக்கு, மீதி இருக்கிறத சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ
இந்த வெயிட் ஸ்கேல் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு வாங்கினாங்க. ஆஹ் இல்ல ஏறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா ஏன் ஏற மாட்டேங்கிறாங்க?
ஆமாங்க மேடம், எல்லாம் உடஞ்சி போயிருந்துக்கிறாங்க.
உடையாதுண்ணா, நீங்க தாரம்
அந்த இரும்பு சக்கரமா இருக்கிறது கேட்குறாங்க.
அந்த மாதிரி கேக்குறாங்க. இது வந்து கிளாஸ் அப்படிங்கறதுனால உடஞ்சிரும்னு பயப்படுறாங்க. ஆஹ் அழாதீங்கண்ணா. அண்ணா, இந்த மெடிசனுக்கு உங்களுக்கு பெலிண்டா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க, சரிங்களா?
சரிங்க மேடம்.
ஆஹ் ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
தங்கச்சி நல்லா இருக்கிறியா சாமி? எப்பயுமே நல்லா இருக்கும் சாமி. அம்மா நல்லா இருப்பு சாமி, உன் எண்ணத்துக்கு நல்லா இருப்பு சாமி. அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா. தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிற சாமி. உன்னோட உதவியில தான் சாமி உயிரே வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இந்த இன்சுலின் ஊசியெல்லாம் அப்பப்போ வாங்கி போட்டுக்கிறேன் சாமி, நீ உதவுறதுனால.
இன்சுலின் போட்டிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு ஹீமோகுளோபின் லெவல் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கா. டயாலிசிஸ் பண்ணணும்னா ரெண்டு யூனிட் ஏற்றணுன்ட்டாங்க. அதுக்கெல்லாம் அண்ணனுக்கு கொஞ்சம் உதவியும் தேவைப்படுது. இப்போ சகோதரி கொடுக்கறது வந்து கரெக்டாக மெடிசன் ஒன் மந்த்துக்கு வரும். கிட்டத்தட்ட four thousand five hundred seven hundred கிட்ட வந்துடும். அண்ணன் மெடிசன் வாங்கினுமே எனக்கு பில்லு வந்துடும். அப்போலோவில் தான் வாங்குறாப்புல. அப்போலோவில் வாங்கும்போது பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அண்ணா
அதனால தான் நம்ம அப்போலோவில் வாங்குறோம். ஆனால் இந்த மிஷின் எவ்வளோ நான் சம்பாரிச்சு கொடுத்துச்சு
முப்பது ரூபா சம்பாதிச்சு கொடுத்துருக்குங்கம்மா.
ஒரு நாளைக்கு?
ஆமாம் இல்லைங்க மேடம், மூணு நாளாக முப்பது ரூபாங்க.
மூணு நாள்ல முப்பது ரூபாய்.
ஆமாங்க, ஆமாம் பயந்துக்கிறாங்க மேடம்.
ஏற மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரி இரும்பு மிஷின் ஒன்று கிடைச்சா வாங்கி கொடு வாங்கிக்கிறேங்கம்மா.
வாங்கிக்கிறீங்க.
ஆ அது ஈரோட்டில் விற்கிதாங்க மேடம்.
ஆமா இருக்கு. நான் அந்த சுத்தும்ல ஏறணும்னா அந்த முள்ளு முள்ளா அது விலை கம்மி.
ஆமாங்கம்மா, அதுதாங்க மேடம் கேட்குறாங்க.
நான் இருக்குதுல இதான் ஜாஸ்தி.
ஆமாங்க மேடம்.
ஆஹ் விலை அது ரொம்ப கம்மி.
ஆ தங்கச்சி அதான் சாவுல கடைசி மூச்சுட்டு வர்றதுக்கு உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பேன் தங்கச்சி. இப்போ நீங்கள் கொடுத்த கொடுக்குற இந்த உதவி ரொம்ப உதவியாக இருக்கும் தங்கச்சி, என் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு.
Belinda sister, thank you thank you so much. ஏன்னா ஏன்னா அண்ணன் சொல்றது ரொம்ப எமோஷ்னலான வார்த்தை. ஏன்னா உங்களால தான் அண்ணன் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இல்லாட்டி வலி அவரால் தாங்க முடியாது.
வேற முடியலைங்க மேடம், மோசன் போக முடியலைங்க மேடம்.
நான் வலி அவர் அண்ணனால தாங்க முடியாது.
மோசன் போனால் உளுந்துறங்க மேடம்.
அது
அந்த பாத்ரூம்லைங்க மேடம் டைல்ஸ் கல்லாக்குதுங்களா, இந்த குச்சி யூனிட் உள்ளே போனாங்க, அந்த லெட்டின் குழியிலே விழுந்துடும்.
அந்த அந்த பாத்ரூம் அந்த டாய்லெட்டுக்குள்ளேயே அது என்னன்னா எல்லாருமே அது பப்ளிக் பாத்ரூம் தானே, நிறைய பேர் தண்ணி எல்லாம் சிந்தி போட்டிருப்பாங்க.
ஆ என் ஆ சிந்தி போட்டுறாங்க மேடம். இப்போ க்ளீன் பண்ணுறது இல்லைங்க.
சுத்தமாவும் இருக்காது, சுத்தமாவும் இருக்காது.
ஆ அப்புறம் வேறு வழி என்னங்க மேடம் பண்ணுறது?
தங்கச்சி ஒரு நாளைக்கு அண்ணனை வந்து பார்த்துட்டு போ சாமி. இந்த கோயிலுக்கு குடிக்க போற இடத்துல தான் சாமி, பரிகாரம் பண்ண போற இடத்துல உட்காந்துருக்கிறேன். உங்களை பார்க்கணும் சாமி அம்மா. இவ்வளோ நாள் என் வாழ்க்கையில இப்போ முக்கியமான நபருங்க மேடம். நான் தாயத்தை விட நீங்க ரொம்ப ப- கடவுளா தெரியுறீங்க தங்கச்சி. என்ன ஒரு நாளைக்கு வந்து பாருங்க தங்கச்சி.
பெலிண்டா சிஸ்டர் உண்மைதான். ஏன்னா இப்போ வந்துட்டு ஆஹ் அண்ணனுக்கு நேத்தே மெடிசன் தீர்ந்து போயிடுச்சு. நம்ம இன்னைக்கு பத்தாம் தேதி நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். பத்தாம் தேதி காலையில வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். நேற்று ஒரு நாள் மெடிசன் இல்லை, வயிறு வலி வந்துருச்சு.
ஆமாங்க மேடம்.
வயிறு வலி, யூரின் சுத்தமா போகல, பிளாக் ஆயிருச்சு. பெலிண்டா சிஸ்டர்
இந்த இதெல்லாம் பரவுதுங்க மேடம்.
பரவுது பரவுதுண்ணா.
நல்லா பாருங்க மேடம். முதல்ல நீங்க பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கு தெரியுதுங்களா?
ஆ தெரியுதுண்ணா.
இந்த காலை பாருங்க மேடம்.
இந்த மெடிசன் மட்டும் இல்லைன்னா அண்ணனால ஒரு நாள் கூட இருக்க முடியாது.
வாழ முடியாதுங்க மேடம்.
ஒரு நாள் இல்ல இல்ல ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கூட வலி இல்லாம இருக்க முடியாது.
ஆ அது யூரின் போய் முந்தா நாளுங்க மேடம்.
ஏன்னா you urine எப்பனா போனீங்க? முந்தா நாள் யூரின் போனது
ஆ, முந்தா நாள் ஒரு ஐம்பது மில்லி கூட போகலிங்க மேடம்.
ஐம்பது மில்லி தான் போச்சு. சரி, நான் இதை வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு யூனிட் இப்போதைக்கு பிளட் ஏத்துங்க, அப்புறம் இது பண்ணிட்டு பாத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க மேடம்.
என்னன்னா நான் மறுபடியும் உதவி கிடைச்சுமே கொண்டு வந்து தரேன்.
ஆ சரிங்க மேடம். சரிங்க மேடம். எலினா தங்கச்சி ரொம்ப நன்றி சாமி. நீ பண்ண உதவிக்கு நீ நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்ப சாமி உன்னோட பணத்துக்கு.
சரி, நான் மறுபடியும் உதவி கிடைச்சுமே கொண்டு வரேன்னா இப்போ இதை கொடுத்துட்டு மெடிசன் வாங்கிட்டு ஒரு யூனிட் மட்டும் ஏத்துங்க, அப்புறம் நம்ம உதவி கொண்டு வரேன்.
சரிங்க மேடம். ஆ சரிங்க சரிங்க மேடம்.
ம் பேச்சி மாக்காவை பார்க்க வந்துட்டோம்.
சரிங்க மேடம்.
வாய் பேச முடியாது, காது கேட்காது. அவங்களுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர்.
அவங்க அப்பாவோட அக்கா பேர்.
இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துட்டு ரத்தம் வழிஞ்சு சீல் கட்டிருச்சு. அதை வந்து எடுத்து விட்டுருக்காங்க டாக்டர். மறுபடியும் மறுபடியுமே வந்துட்டு சீல் கட்டிக்கிட்டே இருக்கு. பாட்டிமா அக்காவோட மருத்துவ செலவுக்காக பெலிண்டா சிஸ்டர் உதவி இருக்கிறாங்க.
ஆ சரி.
ஆஸ்பத்திரி நேற்று போனீங்களா?
ஆ
டாக்டர் இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க.
ஆ நீங்கள் நீ காலையில் போனேன்.
சரிங்களா? ம் இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறா, போங்க. இருக்கிற அந்த சீலு ரத்தம்லாம் எடுத்துருவாங்க, பிழிஞ்சு எடுத்துருவாங்க.
ஆ சரி. ஆ ஆ சரி சரி.
ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பாட்டி இப்போ நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்.
ஆ
இல்லை சரியா ஆகலைன்னா அடுத்த டாக்டர் சொல்ற மாதிரி நம்ம நடந்துப்போம்.
ஆ சரி சாமி. உட்காருங்க.
வலி இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆ
ஆ வலி இருக்குன்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் வலி இருக்கு. ஏன்னா ஆ வலி இருக்கு இங்க. சரி சரி சரியாயிரும். ஆ தலை சுத்து வருது, தலை சுத்து வருது. சரி சரி சரி. அது பிளட் ஹீமோகுளோபின் லெவலும் கம்மியா இருக்குன்னு இருக்காங்க. பெலிண்டா சிஸ்டர் சார்பாக நம்ம ஃபைவ் தௌசண்ட் மெடிக் மெடிசனுக்காக உதவுறோம்.
சொந்த பந்தம் யாருமா நம்மளை பார்க்க சாமி? இது மகாராஜா உதவுதாங்க. அதே போல்.
ஆமா, எங்கேயோ இருந்து ஒரு உள்ளம் உதவுறாங்க.
ஆமாம்.
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறப்ப நீட்டா கூட்டிட்டு போனோம்.
ஆ சரி சாமி.
ஆ இப்படி கூட்டிட்டு போக கூடாது. தலை வாரி நல்லா புடவை கட்டி, ஆ பவுடர் எல்லாம் வச்சிருக்கீங்க தானே வாங்கி கொடுத்தது?
நல்லா புடவை கட்டி நல்லா தலை சுற்றி நல்லா எண்ணெய் வச்சு. ஆ இருக்கு.
பவுடர் எல்லாம் போட்டு பொட்டு வச்சு விட்டு நீட்டா கூட்டிட்டு போகணும்.
ஆ இருக்கணும் கடவுளே.
ஐயோ பா, அப்படிலாம் வேண்டாம் பாட்டிமா, பாட்டிமா வேணாம். சரி ஆஸ்பத்திரி போங்க என்ன.
ஆ சரி
ஆ போங்க, எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க.
சரி
முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி பண்ணுவோம் அக்காவுக்கு.
சரி
ம் எனக்கு அக்காவோட வலி எல்லாம் புரியுது, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம் சரிங்களா?
சரி ஆ சரி.
அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் அழுதுட்டு இருக்க கூடாது.
நான் ஆட மாட்டேன்.
ஆ அழக்கூடாது, சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணு.
பெலிண்டா சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியுமே மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட உதவிக்கு நீங்க ஹாப்பியா இருக்கணும். சரி பாட்டிமா, நீங்க வந்து ஆட்டோ மட்டும் குடிச்சு பிடிச்சு கூட்டிட்டு போயிருங்க சரிங்களா?
ஆ
ஆ நீங்க போய் அங்க போய் அது இதுன்னு சொல்ல வேண்டாம், டாக்டருக்கு எல்லாம் தெரியும்.
சரி.
ம் எது டவுட்னா அங்க உள்ள நர்ஸு அந்த பொண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க சரிங்களா?
ஆ சரி.
நான் பேசிக்கிறேன்.
ஆ ஆ
ஆ ஏன்னா அவங்க வந்து அக்காவை பார்த்துட்டு இருக்கறனால ட்ரீட்மெண்ட்டை பத்தி அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ போற டாக்டர் நல்லா பாக்குறாங்க தானே?
நல்ல சாமி பார்க்காத சாமி.
நல்லா பாக்குறாங்க தானே?
ஆ
சரி, எதுவா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை விட்டு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லிருங்க.
ஆ ஒரு ஒரு ஃபோன் பண்ணி கொடுத்துருங்க, நான் கொடுத்துறேன்.
ம் சரிங்களா? போய் மெடிசன் வாங்கிக்கோங்க. இல்ல இல்ல இருக்கு இருக்கு, அங்க எல்லாரும் தெரிஞ்ச பொண்ணுங்க தான்.
ஆ சரி.
ம் சரிங்களா? எல்லாம் தெரிஞ்ச பொண்ணுங்க தான். என் நம்பர் இருக்குது.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
Thank you thank you பேச்சு அக்கா.
நம்ம பா நம்ம
ஹாஸ்பிட்டல் போங்க, மருந்து கரெக்டா எடுத்துக்கணும். மருந்து மருந்து மாத்திரை.
நம்ம பா ஆ
ஆ அப்பதான் அந்த வலி. ஆ அது அப்படிதான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். ஃபுல்லா வலிக்குங்கிறாங்க.
இந்த இடத்துல வாங்கி வாங்க, மாத்திரை வாங்க.
ஃபுல்லா ஆ ஃபுல்லா அந்த சைடு ஃபுல்லா வலிங்கிறாங்க. ஏன்னா ஒரு சைடு மட்டும் சீல் கட்டி ரத்தமும் வந்துட்டு இருக்குது. பார்ப்போம், டாக்டர் வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போன்னு இருக்காங்க.
ஆ
இல்லாட்டி வந்துட்டு ஒரு சைடு பிரஸ்ட் எடுக்கத்தான் செய்யணும் அப்படின்ட்டாங்க. பாப்போம், எடுத்ததுமே நம்ம இது ஸ்டார்டிங்லேயே பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
சரி சாமி.
பார்த்துக்கிற யாரும் இல்லை, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் யாருமே கிடையாது, அம்மா பொண்ணு மட்டும்தான்.
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தான். எனக்கு முடியல, அவ பார்த்துக்கிறேன். நல்லா இருக்கணும் சாமி.